இன்னொரு ரகசியத்தை சொல்கிறேன்.
ஆ.
அவர் சிஎம்மாக இருக்கார், பிஎம் மோடி.
ம்.
kanyakumari பக்கத்தில் காணிமடம்னு இருக்கும்.
ம்.
அந்த கோயிலில் போய் ஒரு நாள் பூஜை பண்ணால்
ம். ம்.
உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்கள் அண்ணனுக்கு வரும். You are going to be the prime minister of India with thumping majority.
ம்.
மாயமாக காட்டியிருக்கா.
ம்.
காலை இறங்கி பிடிச்சிக்கிட்டேன்,
நல்லது சாமி, நல்லது.
இறங்க பிடிச்சிட்டேன், ஒன்றும் பண்ண முடியாது.
நல்லது சார்.
உடனே ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராம்.
நான் கேட்டேன், நீங்க சுவாமி திரும்ப காணிமடம் போறதா, இப்ப அங்க போய் என்ன மாதிரி தினசரி பூஜைகளா இல்ல?
அஞ்சு கால பூஜை இருக்கு.
ஓ, இப்ப விசேஷம் இது.
கேரள நம்பூதிரி தான் பூஜை பண்ணிட்டார். தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்தன் தொடப்படாதுட்டார்.
ஆ. என்ன சுவாமி?
தமிழ்நாட்டிலேருந்து யாரும் தொடப்படாது, கேரள நம்பூதிரி தான் குருவாயூரில் என்ன பண்ணுறாங்களோ அது பண்ணணும்ட்டார்.
ஆ. ஆ. ஓ, சரி சரி சரி. ஆ.
அந்த பையன் நம்பூதிரிக மகனும் ஒரு பையன் வந்திருக்கான்.
சரி. ம்.
அதனால அதனுடைய வழிபாடே வேற.
அப்ப நாளைக்கு பூஜை இருக்கா சாமி அங்க?
தினசரி நடக்குமா?
தினசரி நடக்கும்.
அஞ்சு கால பூஜை.
5 கால பூஜை.
ஆமாம் சாமி.
ஆ. 40 வருஷமா? அப்பா.
இன்னொரு ரகசியத்தை சொல்கிறேன்.
ஆ.
This Mantralayam is going to dominate the entire universe.
ம். ம்.
உலக வரைபடத்தில் வரும்ட்டார்.
ஆ.
அவர் சிஎம்மாக இருக்கார், பிஎம் மோடி.
ம்.
ஒரு வீடியோ கூட இருக்கு, நான் அனுப்பி விட்றேன்.
ம்.
சிஎம்மாக இருக்கார்.
ம்.
அவர் ஏதோ அவங்க குடும்பத்தில் ஏதோ பார்த்துருக்காங்க.
ம்.
பார்த்ததில் kanyakumari பக்கத்தில் காணிமடம்னு இருக்கும்.
ம்.
அந்த கோயிலில் போய் ஒரு நாள் பூஜை பண்ணால்
ம். ம்.
உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்கள் அண்ணனுக்கு வரும்னு சொல்லிட்டார்.
ம்.
உடனே அங்கேருந்து அவருடைய பர்சனல் செக்ரட்டரி ப்ளஸ் அவர் குஜராத்தில் இது டாக்டர்ஸ் அசோசியேஷனில் அவர் பிரசிடென்ட், அவரும் டாக்டர் தான்.
ம். ம். ம்.
அவரை அனுப்பி விடுறாரு.
ம்.
தெரியுதா? இப்போ புரியுதா உங்களுக்கு?
ஓகே, மோடிஜி அவர் வந்தாரா அப்ப?
மோடிஜி அவரை அனுப்பி விட்டார்.
ஓ,
இங்கே வந்து ஒரு விஐபிக்கு பூஜை பண்ணணும்னாரு.
சரி.
விஐபிஎல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது, பேர் நட்சத்திரம் வேணும் சொல்லு.
ம். ம்.
இதெல்லாம் நீங்கள் கேட்க இல்லையா?
ம்.
இதெல்லாம் கேட்குறீங்க.
இல்ல, ஃபர்ஸ்டே கேட்டேன்.
அப்போ கேட்டுங்க. உடனே சரின்னார். வந்து அவர் இங்கே வந்து பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. நானும் கொண்டு ட்ராப் பண்ண நம்ம டிரைவர் வரல, நானே காரை ஓட்டிக்கிட்டு கொண்டு kanyakumari யில் விட போகிறேன்.
ம். ம். ம்.
உடனே சாமி உங்கள்கிட்ட he is going to talk to you அப்படின்னு சொல்லி மோடி இஸ் இந்த லைன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
உடனே நான் பேசலை.
ம்.
அவர் கேட்க, சுவாமிஜி I seek the blessings of Yogi Ramsuratkumar.
ம்.
ஒன்று his blessings always with you.
ம்.
You are going to be the prime minister of India with thumping majority.
ம்.
Is is சோங்கிறார்.
O, okay okay.